சேலம் மாவட்டத்தில் டீ கடையில் சாம்பிளுக்கு மிக்சர் கேட்டு தகராறில் ஈடுபட்ட நபர்களின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கண்ணாடி பாட்டில்களை நொறுக்கி பலகாரத்தை தூக்கி வீசி அட்டூழியத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியில் வடிவேலு என்பவருக்கு சொந்தமான டீ கடை உள்ளது. சம்பவத்தன்று கடைக்கு வந்த நான்கு பேர் டீ ஆர்டர் கொடுத்துவிட்டு கல்லாப்பட்டிக்கு சென்றுள்ளனர். அங்கிருந்த கடை ஊழியரிடம் சாம்பிளுக்கு மிச்சர் கிடைக்குமா என கேட்டுள்ளனர். அதற்கு சாம்பிள் எல்லாம் கிடையாது, காசு கொடுத்தால் மட்டுமே மிக்சர் கிடைக்கும் என ஊழியர் ராசுக்குட்டி பதிலளிக்க, அதை கேட்டதும் நான்கு பேரில் இருவர் கடும் ஆத்திரமடைந்தனர். மாறி மாறி தகாத வார்த்தைகளால் பேசி பிரச்சனையை பெரிதாக்க ஒரு கட்டத்தில் கண்ணாடி பாட்டில்களை கீழே தள்ளி பலகார பொருட்களை தூக்கி வீசி தகராறில் ஈடுபட்டனர். லேசான வாய் தகராறு இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் என அங்கிருந்தவர்கள் யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு கட்டத்தில் ஆக்ரோஷமாக இருந்தவர்களை அப்பகுதி மக்கள் தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்தனர். பட்டப்பகலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இச்சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சி ஆதாரத்துடன் மகுடஞ்சாவடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சாம்பிளுக்கு மிக்சர் கேட்டு டீக்கடையில் தகராறு செய்த சம்பவம் சேலம் இளம்பிள்ளையில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மிச்சருக்காக ஒரு அக்கப்போரா என கேட்டு அங்கிருந்த மக்கள் கலைந்து சென்றனர்.